பெருசாக தான் கேட்க போறீங்களாம்மா? ரெண்டு பேரும் மாட்டேங்கிறீங்க.
பெருசா இல்ல சார்,
ஆமா சார்.
பாருங்க, ரெண்டு பேரும் வந்து ஏதோ முக்கியமான கேள்வி விழுகுது.
ஃப்ரெண்டு கேட்க சொன்ன கொஸ்டின் இது. வந்து மாப்பிள்ளை, ஆமா அவளை.
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு இல்லைம்மா, ஃப்ரெண்டு
சார் அவ்வளோ டவுட்டா கேக்குறீங்க?
ஸோ
ஏன் கல்யாணம் பண்ண பயமா இருக்கு?
நிறைய ஆண்கள் இப்போ வந்து மாஸ்டர்பேஷன் பண்றாங்க, செக்ஷுவல்ல சாட்டிஸ்ஃபைடு இருக்குமா, நிறைய கொஸ்டின்ஸ் பிளா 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 பிளான்னு கொஸ்டின்.
அதாவது
நிறைய தோழிகளுக்கு சேம் இதே டவுட்ஸ் இருக்கலாம்.
நிறைய பெண்களுக்கு,
ஸோ நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா? ஸோ செக்ஷுவலையும் தாண்டி நிறைய பிரச்சனைகள், நிறைய கேள்விகள் உங்களுக்கு இருக்கும்.
அதாவது திருமணத்திற்கு முன்ன ஒரு ஆண், இப்ப என்ன காலம் வந்திருக்கு அப்படின்னா, ஒரு ஆண் தகுதியானவனா, அவனை கல்யாணம் பண்ணா நம்ம சந்தோஷமா இருக்க முடியுமா, கல்யாணம் பண்ணா நம்மளுக்கு குழந்தை பிறக்குமா இப்படின்னு அந்த பெண் யோசிக்கிற ஒரு நிலைமைக்கு ஆண்கள் நீங்க வந்துட்டீங்க. ஆரோக்கியமான ஆண்கள் நீங்க நிறைய பேர் இருக்கீங்களா? நான் நிறைய பேஷண்ட் பார்க்கறேன், வெளிப்படையா சொல்றேன், நிறைய ஆண்கள் நீங்க ஆரோக்கியமாவே இல்லை.
5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆனா டக்குன்னு வந்துடுது. ஒரு நாளைக்கு வந்து 3-4 வாட்டி பண்றாங்க. மறுபடியும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னா
அப்போ உண்மையாவே ஃப்ரெண்டுக்கு தான் கேக்குறீங்களா?
என்னடா
சார் அந்த வச்சோடனே வர்றது என்ன ஹீட்டா உங்களுக்கு?
ஸோ
இல்ல வேற வச்சோடனே வருது, அடுத்த செகண்டே ரெடியா வராங்களா? அது எப்படி?
அதிகமா சுரக்கும் போது
இல்ல லைவா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வந்த மாதிரி எனக்கு.
ஏ இல்லப்பா, நிஜமாலுமே பக்கத்து வீட்டுலதான் கேட்டாங்க. ஃப்ரெண்டு
இவங்க நிறைய பேர்கிட்ட வந்து நிறைய விஷயத்த சொல்லாமே திருமணம் பண்ணி ஒரு பெண் வாழ்க்கையை இவங்க வீணாக்குறாங்கம்மா. பெரிய அவேர்னஸ் தான்.
ஹாய் ஓசா, I must lovely anchor Anu மற்றும் நிகழ்ச்சியில உங்களுக்கு தேவையான செக்ஷுவல் சம்பந்தமான அனைத்து கேள்விகளுக்கும் சூப்பரா பதில் சொல்ல போறோம்.
சகானா.
ஸோ உங்க கொஸ்டின்ஸ் எப்படி கேட்கறதுன்னு டவுட்ஸா இருக்கா? கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம வந்து லைவ் கார்டு போட்டிருக்கோம். ஸோ என்னைக்கு லைவ் டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு சொல்றோம், அன்னைக்கு நீங்க கால் பண்ணி நம்ம doctor கிட்ட நேராவே கேட்கலாம். ஸோ இன்னைக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னா, என்னோட ஃப்ரெண்டு கேட்க சொன்ன கொஸ்டின் doctor கேட்டுடலாமா?
ஓகே, கண்டிப்பா.
ஸோ என்ன கொஸ்டின் அப்படின்னா, பெருசா
என்ன பெருசா தான் கேட்க போறீங்களாம்மா? ரெண்டு பேரும் மாட்டேங்கிறீங்க.
ஆமா சார்.
இல்லை சார்,
இல்ல இல்ல நேர்களே, இது வரைக்கும் தனியாக தான் அனு கேட்கும், தனியாக தான் வந்து சகானா கேட்கும். இப்போ பாருங்க, ரெண்டு பேரும் வந்து ஏதோ முக்கியமான கேள்வி விழுகுது. என்ன கேள்வி கேட்க போறான்னு எனக்கு தெரியல. ஆனால் எந்த கேள்வியாக இருந்தாலும் கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் நான் பதில் சொல்லுவேன். சரி, கேட்கட்டும்.
ஸோ இந்த நிகழ்ச்சி பற்றி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு தவறான கருத்துக்காக பண்ணவே இல்லை, ஒரு சொசைட்டியில் செக்ஷுவல் அவேர்னஸ்க்காக தான் பண்ணுறோம். ஸோ வந்து செக்ஸும் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் தான். ஸோ ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி. ஸோ யார்கிட்ட கேட்கறது, எப்படி கேட்கறது, எங்கே போய் கேட்கறது, இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்கும். பேரண்ட்ஸ் கிட்டேயும் கேட்க முடியாது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேயும் நிறைய.
இல்லை உண்மைதான். ஏன்னா கூட பிறந்த அண்ணன் தம்பி இருக்காங்க, கூட பிறந்த அதாவது நண்பர்கள் இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க. இவங்க நிறைய பேர்கிட்ட வந்து நிறைய விஷயத்த சொல்லாமே திருமணம் பண்ணி ஒரு பெண் வாழ்க்கையை இவங்க வீணாக்குறாங்கம்மா. அனு, உண்மையாலுமே இதால வந்து இது ஒரு பெரிய அவேர்னஸ் தான். சரி கேளுங்க.
ஸோ இன்னைக்கு என்ன கொஸ்டின் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்னோட ஃப்ரெண்டு கேட்க சொன்ன கொஸ்டின் இது. ஸோ அவளுக்கு வந்து மாப்பிள்ளை, ஆமா அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டேன்,
ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ரைட்.
ஏன் சார் அவ்வளோ டவுட்டா கேக்குறீங்க?
இல்லைம்மா, ஃப்ரெண்டுக்கு தான் நான் ஃப்ரெண்டுக்கு தான் சோசியலாக பேசுவாங்க.
கேர்ள் ஃப்ரெண்ட்
ஆமாம்,
ஆமா sir.
girl friend girl friend கிளியரா சொல்லிடுறேன், கேர்ள் ஃப்ரெண்ட்.
girl friend girl friend girl friend.
ஆமா, கேர்ளு ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு.
நான் பாய் கிடையாது, அதனால கேர்ள் ஃப்ரெண்டு தைரியமா சொல்லலாம். ஸோ அவளுக்கு என்ன டவுட் அப்படின்னா, அவளுக்கு வந்து வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துட்டாங்க. பட் நம்ம மாதிரி ப்ரோக்ராம்ஸ் நிறைய ப்ரோக்ராம்ஸ் போய் பார்த்துட்டு இருக்காளா. ஸோ அதுவும் இல்லாமல் அவள் என்னோட பெரிய ஃபேன் அப்படிங்கிறதுனால என்னோட ப்ரோக்ராமை மிஸ் பண்ணாம பார்த்துட்டு இருக்காளா.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ அவள் வந்து என்னன்னா, நம்ம doctor கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்க சொன்னா, ஆக்சுவலி கல்யாணம் பண்றதுக்கு அவளுக்கு பயமா இருக்கும். அந்த பயத்தை எப்படி போக்குறது?
ஏன் கல்யாணம் பண்ண பயமா இருக்கு?
ஸோ வந்து நிறைய ஆண்கள் இப்போ வந்து தப்பு பண்றாங்க. ஸோ மாஸ்டர்பேஷன் பண்றாங்க, செக்ஷுவல்ல சாட்டிஸ்ஃபைடு இருக்குமா, நிறைய கொஸ்டின்ஸ் பிளா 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 பிளான்னு கொஸ்டின் மார்க்ஸ் போட்டுட்டே போ.
அதாவது அடுக்கடுக்கான கேள்விகள், அடுக்கடுக்கான கேள்விகள் என்னன்னா, அதாவது அருமையான கேள்வி.
அடுக்கடுக்கான கேள்விகள் மனசுக்குள்ள எழுந்ததுனால பயம் திருமணத்தை பத்தி. ஸோ அதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லிடலாமா? ஸோ என்னோட தோழிக்கு மட்டும் இல்ல, நிறைய தோழிகளுக்கு சேம் இதே டவுட்ஸ் இருக்கலாம்.
நிறைய பெண்களுக்கு,
ஸோ நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாமா, நம்ம நெக்ஸ்ட் வந்து நம்ம மேரேஜ் லைஃப்குள்ள அடியெடுத்து வைக்கலாமா? ஸோ செக்ஷுவலையும் தாண்டி நிறைய பிரச்சனைகள், நிறைய கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். ஸோ அந்த கேள்விக்கான ஒரு பதில்.
அதாவது திருமணத்திற்கு முன்ன ஒரு ஆண் வந்து தகுதி இருக்கிறானா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு தன் தோழிகிட்ட கேட்டு அனுப்பியிருக்காங்க. அதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
தூது கேட்டிருக்காங்க.
இப்போ அது பழைய காலத்தில், அதாவது பழைய காலத்துலனா நம்ம முன்னோர்கள் இருந்த காலத்திலலாம் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் அப்படி திருமணம் செய்கிறாங்கன்னா ஒரு அப்பா அம்மா ஒரு மாப்பிள்ளையை பார்த்து வைப்பாங்க. அந்த மாப்பிள்ளை வந்து செலக்ட் பண்ணணும்னு அவசியமே நம்ம கிடையாது. அவங்க சொல்கிறதான் கேட்டு திருமணம் பண்ணுவாங்க. அவங்க எல்லாரும் நல்லா தான் இருந்தது. ஆனால் அந்த காலத்தில் வந்து ஆண்கள் எல்லாமே தகுதியானவங்க தான். நிறைய பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து இந்த செக்ஷுவல் ப்ராப்ளமே கிடையாது. அந்த காலத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆண்மை குறைவுன்ற பிரச்சனையே இல்லை, நோய்களே இல்லை, ஹாஸ்பிட்டலே கிடையாது. அது மாதிரி இருந்த காலங்கள் போயிட்டு இப்போ என்ன காலம் வந்திருக்கு அப்படின்னா, ஒரு ஆண் தகுதியானவனா, அந்த பொண்ணு யோசனை பண்ண வச்சிச்சு, ஒரு ஆண் தகுதியானவனா, அவனை கல்யாணம் பண்ணால் நம்ம சந்தோஷமா இருக்க முடியுமா, கல்யாணம் பண்ணால் நம்மளுக்கு குழந்தை பிறக்குமா இப்படின்னு அந்த பெண் யோசிக்கிற ஒரு நிலைமைக்கு ஆண்கள் நீங்கள் வந்துட்டீங்க. அதான் அணு கேட்குது, நீங்க தகுதியானவனா இல்லையா அப்படின்னு அந்த பெண்ணுக்கு சந்தேகம் வருது அப்படின்னா, அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? ஆண்மகன் ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியமான ஆண்கள் நீங்கள் நிறைய பேர் இருக்கீங்களா? நான் நிறைய பேஷண்ட் பார்க்குறேன், வெளிப்படையாக சொல்கிறேன், நிறைய ஆண்கள் நீங்கள் ஆரோக்கியமாகவே இல்லை. ஆரோக்கியம்னா என்ன? நான் வந்து நோய் நொடி இல்லாமல் இருக்கிறது ஆரோக்கியம் அப்படிலாம் இல்லை. செக்ஸில் ஆரோக்கியமாக இருக்கணும். ஒரு பெண் திருமணம் செய்கிறீங்க, அந்த பெண் நீங்கள் வந்து தகுதியான ஆம்பளையா இருக்குதான்னு உங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணவே பயப்படுது அப்படின்னா, எத்தனை ஆண்கள் நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு உடலில் ஒரு பிரச்சனையோடு இருப்பீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு டவுட்டு. ஆனால் டவுட்டை கிளியர் பண்ணுறேன். முதல்ல ஆண் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த கன்னங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டி போய் ரொம்ப ஒரு வயதான தோற்றம் உள்ள ஒரு ஆண்கள் இருந்தால், வயதான தோற்றம் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம். ஒரு 25 வயசு இளைஞன் ஒரு 45 வயசு வயதானவன் மாதிரி தெரிவான். அது பார்த்தோன்னே கண்டுபிடிக்கலாம், இவனுக்குன்னா வயசு 25 இருக்குமா 45 இருக்குமான்னு. அப்படி 45 வயசு உள்ள ஒரு இளைஞனாக இருந்தால் தயவு செய்து திருமணம் செய்துக்காதீங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, டைமுக்கு ஆண்கள் சாப்பிடணும், டைமுக்கு தூங்கணும். அதாவது ஆண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வலிமையான ஆண்களாக இருக்கணும். இப்போ நீங்கள் வந்து அந்த பெண்ணுக்கு ஒரு டவுட்டு, இந்த ஆண்களுக்கு வலிமை இருக்கா இல்லையான்னு அவங்க எப்படி கண்டுபிடிக்க முடியும்? கண்டுபிடிக்க முடியாது. திருமணமான பிறகு sex பண்ணும்போது தான் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் doctor ஆலோசனை உண்டு. இந்த ஆலோசனையை நான் சொல்றது என்னன்னா, ஒரு ஆண் மகனுக்கு முதல்ல உடம்பு திடகாத்திரமா இருக்கணும். பார்க்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோக்கியமாக, நல்லா ஆக்டிவாக, நல்லா ஒரு உடல் பார்க்கும் போதே ஒரு ஹீரோ மாதிரி அப்படி இருக்கிற ஆண்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பெண்கள் உடனே மாப்பிள்ளையை பிடிச்சி சொல்லுவாங்க. ஆனால் நான் சொன்ன பாருங்க, கண்ணெல்லாம் ஒட்டி போய் இந்த ரெண்டு கண்ணு உள்ளே போயிடும், கிழவன மாதிரி ரொம்ப உள்ளே போயிடும். பார்த்தா ஒரு டிபி நோய் பிடிச்சவங்க எப்படி இருப்பாங்க, நோயாளி எப்படி இருப்பாங்க, அது மாதிரி சில ஆண்கள் இருப்பாங்க. அது மாதிரி இருந்தால் நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க. ஆனால் எல்லா ஆண்களும் கெட்டவங்களும் சொல்ல முடியாது. நான் ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன். நல்ல ஆண்களும் இருக்காங்க, ஆரோக்கியமான ஆண்களும் இருக்காங்க, திருமணமானா உடனே குழந்தை பிறக்கிற ஆண்களும் இருக்காங்க, திருமணமானா 2 முறைக்கு 3 முறைக்கு பகல்ல நைட்ல மனைவியை என்ஜாய் பண்ற ஆண்கள்லாம் கூட இருக்காங்க. ஆனால் ஒரு சில ஆண்கள்லாம் அப்படி இல்லை. அதால ஆண்களுக்கு வலிமையா இருக்காங்களா ஆரோக்கியமா இருக்காங்களான்னு பெண்கள் நீங்க கண்டுபிடிக்கணும். நான் சொன்னதான் மெயின். முதல்ல வந்து அவருக்கு கண்ணெல்லாம் ஒட்டி போயிருக்கக்கூடாது, கண்ணு குழி உள்ள போயிருக்கக்கூடாது. பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒல்லியா லீனா இருப்பாங்க, பார்க்கறதுக்கு வெட வெடன்னு இருப்பாங்க, கை கால்லாம் அது மாதிரி நடுக்கும். இது மாதிரி நடுக்கம் உள்ளவங்களுக்கெல்லாம் நரம்பு தளர்ச்சிருக்கும். பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு டீ கப்பு கொடுத்தீங்க அப்படின்னா அப்படியே உதறும் கேவன மாதிரி. இது மாதிரி நரம்பு தளர்ச்சி உள்ளவங்களாம் இருப்பாங்க. அவங்களாம் நீங்க திருமணம் பண்ணிக்க வேணாம்னு சொல்லலை, இவருக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை போயிட்டு டாக்டர்கிட்ட நீங்க அணுகி அவர் ஆரோக்கியமான பிறகு நான் அவர் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்ருங்க. வேணாம்னு சொன்னீங்கன்னா மன உளைச்சல் உருவாயிடும். மன அழுத்தம் உருவாயிடும்னா அந்த பொண்ணு வேணாம்னு சொல்லிச்சு. அதால ஒருத்தர் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா அதுக்கு ஏதோ உடம்புல பிரச்சனை இருக்குதுன்னு மனசுல நினைச்சிக்கின்னு பெரியவங்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க பார்த்து அவருக்கு ஆரோக்கியமா அவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதான்னு கண்டுபிடிச்சி அவர் திருமணம் செய்யலாம். நான் நிறைய ஆண்கள் வருவாங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்பேன். எனக்கு வந்து திருமணம் செய்ய எனக்கே பயமாகுதுன்னு ஆம்பளையே. அப்போ பொம்பளை போயிட மாட்டாங்களா? நீங்களே யோசனை பண்ணணும். அதாவது பெண்களுக்கு அந்த மனநிலை வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்க ஆரோக்கியமா இருக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், கைப்பழக்கம் பண்ணாதீங்க. கைப்பழக்கம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உறுப்பு சின்னதாயிடும். அதுவரையே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணாதீங்க, போதைக்கு அடிமையாகாதீங்க. இப்படிலாம் நாங்கள் 3 பேரும் சேர்ந்து நிறைய உங்களுக்கு அவேர்னஸ் சொல்லிக்கினே இருக்கிறோம். ஆனால் நிறைய ஆண்கள் கேட்குறீங்க, நிறைய ஆண்கள் கேட்கறது இல்லை. நிறைய ஆண்கள் கேட்காதவங்களுக்கு கண்டிப்பாக வாழ்க்கையில் நீங்கள் நிறைய பணத்தை விரயம் பண்ணுவீங்க, செலவு பண்ணுவீங்க, டாக்டர்கிட்ட போவீங்க, ட்ரீட்மெண்ட் எடுப்பீங்க, உங்கள் ஆரோக்கியம் கெட்டு போகும். அதெல்லாம் நாங்கள் கையெடுத்து கும்பிடுறோம். கைப்பழக்கம் பண்ணாதீங்க, ட்ரிங்க்ஸ் யூஸ் பண்ணாதீங்க, ஸ்மோக் பண்ணாதீங்க, பாக்கு புகையில இந்த ஆன்ஸ் இது மாதிரி போதைப் பொருளுக்கு அடிமையாகாதீங்க. அது மாதிரி ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் ஒரு பெண் உங்களை வந்து கல்யாணம் பண்ணுவாங்க. இல்லைன்னு வச்சுங்க, நீங்கள் போய் சொல்லி கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு வாழ்க்கையை வீணாக்கிடுவீங்க.
சார், நிறைய பேர் கல்யாணம் பண்ணவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கல்யாணம் பண்ணி என்ன ப்ராப்ளம்?
ஸோ இந்த மாரி வந்து ஆண்மை தன்மை இல்லை நிறைய பேருக்கு இல்லை. ஏன்னா வந்து நிறைய குழந்தை இல்லாமல் ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம் அதை பற்றி நம்ம, ஓகேங்களா? இதால வந்துட்டு இதுக்கு வேற எதனா நீங்க சொல்றதுக்கு ரெடியா இருந்தா சொல்லுங்க.
அதாவது திருமணமாகியும் ஆம்பளை,
இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா,
திருமணம் நிறைய பெண்கள் இப்போ வந்து நான் என் ஃப்ரெண்டுக்கு எப்படி டவுட் சொன்னேனோ அதே மாதிரி நிறைய திருமணமான பெண்களுக்கும் சேம் டவுட்ஸ் இருக்கு. ஸோ என் ஹஸ்பண்டுக்கு வந்து
அதாவது
அதால வெளியில சொல்ல முடியல சார், அவங்களால வெளியில பேசவும் முடியல, சொல்ல முடியல.
ஆண்மைத்தன்மை இருக்கா?
ஏன்னா என்ன என்கிட்ட இந்த ஷோ பாக்குறவங்க அத்தனை பேரும் என்கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ நீ வந்து கேட்டு பேச இல்லாம இருக்குது.
கல்யாணம் ஆன உடனே அவங்களால ஆண்மை தன்மை இல்லாமல் இருக்காங்க.
பட் அதுக்கு என்ன சொல்யூஷன் என்ன சொல்றீங்களா?
அதாவது திருமணம் பண்ணிட்ட பிறகும் நிறைய ஆண்களுக்கு ஆண்மை இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களும் எப்படி சரி பண்ணணும், குணப்படுத்தணும் அப்படின்னு தான் சகானா கேள்வி. அதாவது நிறைய ஆண்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் உண்டு, வச்ச உடனே லீக் ஆகிடும், ஒரே நிமிஷம் டொக்கு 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 அவுட்ஸு.
நூடுல்ஸ் நூடுல்ஸ் சார், நூடுல்ஸ் மேகி மாதிரி.
அப்படியா அப்படியா, வச்ச உடனே லீக் ஆகிடும்.
ஆமா சார். இல்ல சார், உண்மையில என்கிட்ட கேட்டாங்க தான் அது.
அதுதான்
ஆனா வந்து எப்படி சொல்றது, 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஆனா டக்குன்னு வந்துடுது. ஒரு நாளைக்கு வந்து 3-4 வாட்டி பண்றாங்க. ஏற்கனவே இந்த மாதிரி நான் கேட்டிருக்கேன் என் ஃப்ரெண்டுன்ட்டு.
அப்போ உண்மையாவே ஃப்ரெண்டுக்கு தான் கேக்குறீங்களா?
மறுபடியும் ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னா இல்ல இல்ல, உண்மைதான், உண்மையான ஃப்ரெண்டு தான்
அதையும் கிளியர் பண்ணிடலாம்ல சார். அது வந்து சஹானாவுக்கும் அந்த மாதிரி ரியலா ஃபேஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ அதை உங்ககிட்ட எப்படி கேட்குறதுன்னு தெரியல. அதனால
ஆமா ஆமா.
சார்.
நம்ம காலர்ஸ் நிறைய பேர் கேக்குறேன்
இப்ப என்ன அப்படின்னா, இப்ப வந்து அவங்க இவங்களுக்கு வச்சோன்னு வந்துருது. ஆனா அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டேங்குது. ரொம்ப ஒரு ஃபீலிங்கா இருக்குது.
எப்படி பின்ன வச்சோன்னா இல்லையா வந்து,
சார். அந்த
அதான் மேகி
அதாவது
இல்ல, இது வந்து நம்ம வந்து நேர்கள் கருத்தாவும் எடுத்துக்கலாம், நம்ம சகானா மேம் கருத்தாவும் எடுத்துக்கலாம்,
மாதிரி ஆயிடுது அது. எனக்கெல்லாம் இல்ல,
எப்படி வேணா எடுத்துக்கலாம்.
சகானாவுக்கு ரொம்ப நாளா கேள்விலாம் இருக்கு.
என்னமோ உனக்கு நேர்களே இல்லவே இல்லை.
சகானாவுக்கு ரொம்ப நாளா கேள்வி இருக்கு. நண்பர்கள் நண்பர்கள் நண்பர்கள், இந்த சைடு நண்பர்கள் யாருக்கா இருந்தாலும் சரி சரி, யாருக்கா இருந்தாலும் sex பண்ணும்போது உடனே விந்து அவுட் ஆச்சு அப்படின்னா அது பெரிய விஷயம்தான்.
இல்ல, நான் நண்பர்கள் இல்ல, நான் ஃபேன்ஸ். நாம ஃபேன்ஸ்.
அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பெண்களுடைய மனநிலை தெரியாத ஆண்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது பெண்கள் பாவம், பெண்கள் பாவம் எப்படி சொல்றேன்னா, நல்லா ஆசையா கூப்பிடுறீங்க, ஆசையா கூப்பிடுறீங்க, அரவணைக்கிறீங்க, கட்டி பிடிக்கிறீங்க, ஆணுறுப்பை செலுத்தும் போதே, ஆணுறுப்பை செலுத்தும் போதே ஒரு நிமிஷம் அவுட்டு, அப்படியே வச்சோடனே லீக் ஆயிடுது.
ரொம்ப பெரிய பாவம் சார்.
அப்ப அந்த பெண்ணுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நீங்க யோசனை பண்ணி பாருங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு மேடம்.
சார்.
என்னடா
சோ
அந்த வச்சோன்னு வர்றது என்ன ஹீட்டா உங்களுக்கு, இல்ல வேற எதனா ப்ராப்ளமா இருக்குமா?
இல்ல ஹீட்டாகவும் இருக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்,
சரி ஓகே சார், அது வச்சோன்னு வருது, அடுத்த செகண்டே ரெடி ஆகுறாங்களா, அது எப்படி?
ஒரு சிலருக்கு வந்து அந்த விந்து சுரப்புகள் வந்து அதிகமா சுரக்கும் போது
இல்ல, லைவா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வந்த மாதிரி எனக்கு ஃபீல்.
ஏ இல்லப்பா, நிஜமாலுமே பக்கத்து வீட்டுலதான் கேட்டாங்க ஃப்ரெண்டு.
பக்கத்து வீடு எதிர் வீடு வச்ச உடனே லீக் ஆயிடுது, மறுபடியும் இன்னொரு வாட்டி பண்றாங்க. அந்த உடம்புல வந்து ஆண்களுக்கு விந்து சுரப்புன்னு ஒண்ணு உண்டு, அது சுரக்கும்.
ஆமா.
ஆனா எரெக்ஷன் சொல்லுவாங்க. எரெக்ஷன்றது ஒரு கட்டி பிடிச்சாலோ முத்தம் கொடுத்தாலோ ஒரு பெண்ணை பார்த்தாலோ உடனே ஏஞ்சி நிற்கும். ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா எஜாகுலேஷன் டக்குன்னு வந்துடும், அந்த டைமிங்கே இருக்காது, வச்ச உடனே லீக் ஆகுது. இது மாதிரி நிறைய ஆண்களுக்கு உண்டாது நரம்பு தளர்ச்சி, நரம்பு தளர்ச்சி, பலகீனமான உடம்பு. அதுதான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். திருமணத்துக்கு முன்னே தண்ணி அடிச்சிருப்பாரு, கை அடிச்சிருப்பாரு, நிறைய போதைக்கு அடிமையா இருப்பார். இது மாதிரி அடிமையானதால அவங்களுக்கு என்ன ஆகுது, தன்னுடைய வலுவை இழந்து போய் அவர் கட்டி பிடிச்ச உடனே லீக் ஆகுறது. ஏன் அதை விட கொடுமலா இருக்குது. ஒரு பொண்ணுகிட்ட போன்ல பேசினே இருக்கிறாரு, அவர் இரட்டாவது உடனே லீக் ஆயிடுது. பேசினே இருக்கும்போது நான் சொல்றது கட்டி பிடிக்கல, முத்தம் கொடுக்கல, லவ்வர்கிட்ட பேசினே இருக்கிறாரு, விதவிதமா பேசுறாரு, அப்படி இப்படி அப்படி அழகு அப்படின்லாம் பேசும்போது அது ஏஞ்சிக்குது, அது லீக் ஆயிடுது. அது செய்யவே இல்லை, லீக் ஆகுது. அப்படிலாம் ஆம்பளை இருக்கிறாங்க. ரொம்ப பாவம் செஞ்சவங்க ஆண்கள். நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஆண்களே, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்க ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா தயவு செய்து மாஸ்டர்பேஷன் பண்ணாதீங்கன்னு நான் பல முறை 100 முறை லட்சக்கணக்கில் சொல்லிட்டேன். ரெண்டாவது, ஒரு பொண்ணு நம்பி வருது அப்படின்னா அந்த பொண்ணுக்கு முழுமையான சுகத்தை கொடுக்கணும். அந்த பெண் போதும் என்னை விடுங்க, நான் திருப்தி ஆயிடுங்கன்னு சொல்ல வைக்கணும். இதுதான் ஆம்பளை தன்மை. வச்ச உடனே லீக் ஆகுது அப்படின்னா தயவுசெய்து பாவம், அந்த பொண் பாவம் பொல்லாதது. எவ்வளவு வேதனை இருப்பாங்க தெரியுமா? அந்த ஃபீலிங் அந்த நைட்ல தான் அவங்களுக்கு தெரியும், அனுபவிக்கும் போது தான் தெரியும். அதால நிறைய ஆண்களுக்கு உறுப்பு சின்னதா இருக்கு, விரைப்புத்தன்மை இல்லை, வீரியம் இல்லை, விந்து உடனே வந்துடுது, விந்து தண்ணிமா நீத்து போகுது, ஆண் உறுப்பு சுருங்கி போகுது. ஆண் உறுப்பை அந்த பெண்ணுடைய அந்த பெண்ணுறுப்புல வைக்கவே முடியல, உள்ளே போக மாட்டேங்குது, சுருங்கி போகுது, தொலை தொலைன்னு இருக்கு, லூஸா இருக்கு. இதெல்லாம் பாவம். அதால தயவு செய்து இவங்க சகானா கேட்ட கேள்வி சரி, அணு கேட்ட கேள்வி சரி, நியாயமான கேள்வி. அது நேயர்கள் கேட்டதாகவே நம்ம இருக்கணும். நேயர்கள் தான் கமெண்ட்ல கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு உண்டான பதில் நாங்கள் சொல்லிட்டோம். அதாவது தயவு செய்து ஒரு பெண் திருமணம் செய்யணும்னா உன்னை பார்த்தவொடனே சூப்பராக நான் மாப்பிள்ளை, எனக்கு இந்த ஆள் வேண்டான்னு அடம் பிடிக்கணும். ஐயோ இந்த மாப்பிள்ளை பார்த்தோன்னே எனக்கு வேணான்னு சொல்லி அழுவக்கூடாது. அதால் நீங்கள் அழகாக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் உடம்ப நீங்கள் பார்த்துக்குங்க. ஆண்களே, நான் எல்லா ஆண்களையும் சொல்லலை, ஒரு சில ஆண்கள் இப்படி இருக்கீங்க. அவங்க கொஞ்சம் ஸ்டாண்டர்ட் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா நம்பி வர பொண்ணுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். அதால நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக தான் நாங்கள் இப்போ பேசிகிட்டு இருக்கோம். ஆரோக்கியம் இல்லாமல் போச்சுன்னா உங்கள் லைஃப் போச்சு.
கண்டிப்பா சார், நேயர்கள் எல்லாருக்குமே இது கண்டிப்பா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நான் கேட்ட கொஸ்டினா இருக்கட்டும், சகானா மேம் கேட்ட கொஸ்டினா இருக்கட்டும், ஸோ இது வந்து நேயர்கள் வழியா நேயர்களுக்கான ஒரு கருத்து சொல்லியாச்சு. ஸோ இதே மாதிரி உங்களுக்கான டவுட்ஸை கண்டிப்பா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சேனல் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணிடுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க முதல்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நான் ஏற்கனவே நிறைய விஷயத்துல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி சகானா என்ன கேட்ட கேள்வி சீக்கிரம் வந்துடுது.
ஆமா சார்.
அந்த சீக்கிரம் வந்துடுற கேள்விக்கு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மாத்திரை வச்சிருக்கேன், கேப்சூல் வச்சிருக்கேன், ஆயில் வச்சிருக்கேன் அப்படின்னு. ஒன்னே ஒன்று போட்டால் நின்று பேசும், ரொம்ப நேரம் பேசும், ரொம்ப நேரம் செய்வீங்க, திருப்திப்படுத்துவீங்க. அந்த பொண்ணே நம்ம கணவர் இப்படி ஆயிட்டாரு பாரு, ரொம்ப நேரம் செய்யறாருன்னு உங்க காலில் விழுந்து சந்தோஷப்பட ஹாப்பியா இருக்கும்.
ஹாப்பி அவங்களுக்கு.
அதனால தயவு செய்து நான் கேப்சூல் வச்சிருக்கேன், நல்லா லாங் டைம் பண்ணலாம், ஒரு முறை ரெண்டு முறை பண்ணலாம். உங்களுக்கு பர்மனெண்ட்டாக சரியாயிடுது, டெம்பரரி கிடையாது. ஒரு முறை சாப்பிட்டுட்டீங்கன்னா நீங்கள் நிரந்தரமாக நீங்கள் நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோட செக்ஸோட உங்களுக்கு 65 வயசு 70 வயசு ஆனாலும் அந்த ஆண்மை குறையாது. அது மாதிரி வலிமையான மருந்தெல்லாம் நாங்கள் வச்சிருக்கோம். நீங்கள் ஒரு முறை நம்மளை ஆலோசனை பண்ணுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஹீரோ மாதிரி ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு உங்க உடம்பு வலிமையாக்கிடுவேன்.
ஷோர் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அருணாச்சலேஸ்வரர் ஹெர்பல் கேர் பிரைவேட் லிமிடெடோட எல்லா மெடிசன்ஸுமே பாத்தீங்கன்னா இயற்கை, அதாவது ஹெர்பல் மூலியமா வந்து தயாரிக்கப்பட்டது. ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்ன பண்ணும் அப்படின்னா இந்த கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. கால் பண்ணா போதும். ஸோ நீங்க உள்ளூரா இருந்தாலும் சரி, வெளியூரா இருந்தாலும் சரி, வெளிநாடா இருந்தாலும் சரி, உங்களுக்கான மருந்து வந்து உங்க வீட்டுக்கு கொரியர் முறையில வந்து சேரும். ஸோ கண்டிப்பா வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து என்ன பண்றீங்க அப்படின்னா லைவ் கார்டு போட்டுருவோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கால் பண்ணி டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. செக்ஷுவல் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லும் ஒரு நிகழ்ச்சி. ஸோ இதே மாதிரி அடுத்த நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது லவ்லி ஆங்கர் மற்றும்
சகனா.